இந்தாலியா நீ பேட்டி கூப்பிட்டுருக்காங்க, இவங்க எடக்க படக்கா பேசுவானே. ஐயோ, வேற ஆளே கிடைக்கலையா நம்ம சேனலுக்கு? <laughs> சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வாங்க சார். சார், நீங்க சமூகம், உலகளாவிய விஷயங்கள், பொது விஷயங்கள்லாம் நிறைய பேசிட்டு வரீங்க.
ம் ம் ம்
இப்போ நம்ம கரண்ட்ல இருக்கிற தேர்தலை பத்தி பேச போறோம் சார்.
ஆ கரெக்டாக சொன்னீங்க. தேர்தல் என்பது ஒரு மாறுதலை தரக்கூடியது அப்படின்றது மக்கள் மனசுல இருக்கு. மாறுதல் வரும்னு தான் தேர்தலே வருதா, அல்லது தேர்தல் வருவதால் மாறுதல் வருதா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ள இருக்கு. தேர்தல் திருவிழான்றாங்க, அது ஒரு திருவிழாவா அல்லது தெருவிழாவா? தெருவில் வந்து வாக்கு கேட்பதால் திருவிழா என்று எடுத்துக்கொள்ளலாமா? ஊரெங்கும் கொண்டாடுவதால் திருவிழா என்று எடுத்துக்கொள்ளலாமா?
சார் ஒரு நிமிஷம் நிறுத்துங்க சார், நான் என்ன கேள்வி கேட்க ஆரம்பிக்கல சார்.
ஆ ஆ ஓ ஓ
இப்ப தேர்தல் திருவிழா எங்க பார்த்தாலும் நடைபெறுது. இப்ப பாத்தீங்கன்னா ஒரு தொகுதியில ஒரு வேட்பாளர் நிறுத்தி வைக்கிறாங்க.
ம் ம் ம்
இவரோட பலம் வாய்ந்ததா எதிர் அணியில நிறுத்தி வைக்கிறாங்க.
இன்னொரு கட்சிக்காரங்க. ஆ சரி சரி சரி.
ஆமா சார், நிறுத்தி வைக்கிறாங்க. அப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இவரை விட பலம் வாய்ந்த வேட்பாளர் நிக்க வச்சு தன்னுடைய தன்னுடைய பலத்தை காட்டணும்ட்டு ரெண்டு பேரும் இல்லாத மூணாவது அணியா இன்னொரு வேட்பாளரையும் நிறுத்த வைக்கிறாங்க.
அவர் ஜெயிச்சிருவார், பலத்தை காட்டணும். ஆமா ஆமா ஆமா, இன்னொரு கட்சி அவங்க ஒரு வேட்பாளர் நிறுத்துறாங்க.
ஆமா சார், இந்த மாதிரி நிக்க வச்சு தன்னுடைய கட்சியினோட பலத்தை காட்டுறதுக்காக இப்போ எங்க பார்த்தாலும் ஒரே பரபரப்பா யார் வேட்பாளர், இந்த கட்சியில யார் வேட்பாளர், அந்த கட்சியில யார் வேட்பாளர், முன்ன ஜெயிச்சவரா, இவர் முன்ன தோத்தவரா, யாரு கொடுத்திருக்காங்க, அந்த தொகுதியில அவருக்கு செல்வாக்கு எப்படி இருக்கு, தன்னுடைய கட்சியை பலத்தை நிரூபிப்பதற்காக இப்ப நடைபெற்று வருது.
ஆமா ஆமா. ஆ இவர் ஜெயிப்பாரா? ஆ ஆ ஆ இப்படி எல்லாம் பல பல பரிச்சை. ஆ ஆ இப்ப நீங்க கேள்வி கேட்கலன்னு சொல்லி தான் என்ன நிறுத்துனீங்க பேசாதன்ட்டு. நீங்க இப்ப கேள்வி கேட்கறதுல பதில் சொல்றீங்களா?
கேள்விதான் சார் கேக்குறேன்.
கேள்வி கேட்குறீங்களா? கேள்வி இவ்வளவு லென்த்தா இருந்தா பதில் இன்னும் லென்த்தா போச்சுன்னா ஒரு நிகழ்ச்சி எவ்வளவு நேரம் போடுவீங்க? கேள்வி என்பது சுருக்கமாக இருப்பது, விடை என்பது அதாவது பதில் என்பது லென்த்தா இருப்பது. நீங்க ஸ்கூல்ல படிச்சீங்கன்னா கேள்வி சின்னதா இருக்குங்க, பதில் தான் நிறைய இருக்கும். புரியுதா? அதனால கேள்வி சுருக்கமா கேளுங்க.
இல்ல சார், உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் கேள்வியை கொஞ்சம் லென்த்தா கேட்டேன்
ஆ அப்ப நீங்க சொல்ற கேள்வி புரிஞ்சிக்காத அளவுக்கு தான் நான் இருக்கேன். எனக்கு அறிவு இல்லைன்னு சொல்ல வரீங்களா? இல்ல எனக்கு புரிஞ்சுக்கிற சக்தி இல்லைன்னு சொல்ல வரீங்களா? என்ன சொல்ல வரீங்க?
சார். நான் அப்படிலாம் நினைச்சு பேசல சார்.
ஆ
இப்போ பாராளுமன்ற election நடைபெற இருக்கு, இதுல யார் வந்து எந்த கட்சி ஜெயிக்க போகுது?
ஆமா, இப்போ ஜெயிக்க போற கட்சி அப்படின்னா பல கட்சிகள் பல விஷயங்களா இந்தியா ஃபுல்லா நடக்கிற ஒரு தேர்தல். இது ஒரு மாநிலம் தழுவிய தேர்தல் அல்ல. ஒரு இந்திய நாட்டு உள்ள அத்தனை எம்பி சீட்டுக்காக போட்டிடுறாங்க. அப்போ கிட்டத்தட்ட ஒரு ஐநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிக்கான ஒரு போட்டி தான் இது. இந்த ஐநூற்றி முப்பத்தி நாலுல யார் ஜெயிப்பாங்க நீங்க கேட்குறீங்க. யார் ஆட்சி அமைப்பாங்கன்ற கேள்வி வேற, யார் ஜெயிப்பாங்கன்றது வேற. ஜெயிப்பாங்கன்றது வேட்பாளர், ஆட்சி அமைப்பாங்கன்றது அந்த வேட்பாளருடைய பெருமளவில் யார் ஜெயிச்சிருக்காங்களோ அவங்க தான் பிரதமரை தேர்ந்தெடுப்பாங்க.
சார் பதிலும் கொஞ்சம் சின்னதாகவே சொல்லலாம், இவ்வளோ லென்த்தாலாம் வேணாம்.
ம் இப்போ ஐநூத்தி முப்பத்தி நாலு பேர்ல இந்த தேர்தலில் ஒரு ஐம்பது பேர் நிச்சயமா ஜெயிப்பாங்க.
ஐம்பது பேர் தான் ஜெயிப்பாங்களா சார்?
ம்
ஐநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில வெறும் ஐம்பது பேர் தான் ஜெயிப்பாங்கன்னா மத்தவங்கலாம்?
ஏங்க ஐம்பது பேர் தான் ஜெயிப்பாங்கன்றது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஐம்பது பேர் ஜெயிப்பார்கள், மற்றவர்கள் ஜெயிப்பார்கள், அவ்வளவுதான்.
சார் இப்போ நீங்க என்னதான் சார் சொல்ல வரீங்க?
ஏங்க உங்களுக்கு புரியலையா? மக்களால் தேர்வு செய்யப்படுபவர்கள் ஐம்பது பேரும் மற்றவர்கள் ஜெயிப்பார்கள் அப்படின்றதுக்கான விளக்கம் நான் இப்ப தெளிவா சொல்றேன் பாருங்க. ஒரு தேர்தலில் இது நாள் வரையில் நம்ம தேர்தல் எப்படி இருக்குன்னா, அதிகபட்ச ஓட்டு வாங்குபவர்கள் வெற்றி பெற்றதா சொல்லுவாங்க, கரெக்டுங்களா? ஆனா அது கரெக்டான முறை கிடையாதுன்னு நான் சொல்றேன்.
முறை கிடையாதா?
ஆ
ஏங்க இப்போ நீங்க கொஞ்சம் பதில லென்த்தாவே சொல்லுங்க, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க.
ஆ உங்களுக்கு புரியுற மாதிரி, பார்க்குற நேயருக்கு புரியுற மாதிரி, இதை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு புரியுற மாதிரி தெளிவாக இப்போ நான் சொல்கிறேன். ஒரு தொகுதியை கணக்கு வச்சு போதும். ஐநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில் ஒரு தொகுதி, ஏதோ ஒரு தொகுதி, அங்கே ஒரு மூணு வேட்பாளர் போட்டிடுறதா நம்ம வச்சுப்போம்.
ஆமா
மூணு கட்சி வேட்பாளர்.
ஆமா,
அப்போ அந்த தொகுதியில் ஒரு நூறு ஓட்டு இருக்கு. மொத்தம் எவ்வளோ ஓட்டு?
நூறு ஓட்டு.
நூறு ஓட்டு இருக்கு. அந்த ஓட்டு பதிவாகுது. ஒரு கட்சிக்காரருக்கு நாற்பது ஓட்டு கிடைச்சது, இன்னொருத்தருக்கு முப்பது ஓட்டு கிடைக்குது, இன்னொருத்தருக்கும் முப்பது ஓட்டு கிடைக்குது.
நாற்பது,
மொத்தம் எவ்வளோ ஓட்டாச்சு?
நூறு ஓட்டு.
சரியா போச்சு.
சரியா?
போலிங் நூறு ஆயிடுச்சு.
ஆமா.
இப்போ இதில் யார் ஜெயிச்சாங்க?
இது என்ன சார், நாற்பது ஓட்டு வாங்கினாரு, அவர் தான் ஜெயிச்சாரு.
நாற்பது ஓட்டு வாங்கினவர் ஜெயிச்சாருங்களா?
ஆமா சார், அவர் தானே அதிகமா ஓட்டு வாங்கியிருக்காரு.
சரிங்க சார். நூறுல அறுபது பெருசா நாற்பது பெருசா?
நூறுல அறுபது தான் பெருசு.
ம் இப்போ நீங்கள் சொன்ன கணக்கு படி பார்க்க போனால் அந்த தொகுதியில் இருக்கிற நூறு பேர்ல அறுபது பேர் அவருக்கு ஓட்டு போடல. நல்லா யோசித்து பாருங்க, அறுபது பேர் அவரை ஏற்றுக்கவே இல்லை, நாற்பது பேர் தான் ஏற்றுட்டு இருக்காங்க. அப்புறம் எப்படி அதிக ஓட்டு வாங்கி ஜெயிச்சாருன்னு அவர் தான் ஜெயிச்சாருன்னு சொல்லுவாங்க.
ஆமா அதானே சார். ஆனா இப்படிதான் சார் முறைப்படி நடக்குது.
ஆ இதை தான் நான் முதல்லயே சொன்னேன், ஐம்பது பேர் தான் ஜெயிக்கிறாங்க. ஏன்னா அவங்க ஒரு ஐம்பத்தோரு பர்சன்ட்டுக்கு மேலே மீதி பேர்ல டெபாசிட் இழக்கிற அளவுக்கு ஜெயிச்சிருப்பாங்க. ஒரு ஐம்பது பேர் ஜெயிக்கலாம். மீதி பேர்லாம் இப்போ நீங்கள் சொன்னீங்களே, வாங்கின ஓட்டில் யார் ஜாஸ்தியாக வாங்கியிருக்காங்களோ ஜெயிச்சுதான் சொல்கிறாங்க. அப்புறம் எப்படி மக்கள் தேர்ந்தெடுத்தாங்கன்னு சொல்லுவீங்க?
ஏங்க இதுக்கு என்னதாங்க தீர்வு அப்போ?
சொல்கிறேங்க.
ஒவ்வொரு தொகுதியில எவ்வளவு ஓட்டுனா இருக்கட்டும், ஐம்பத்தோரு சதவீதம் யார் வாங்குகிறார்களோ அவங்க தான் ஜெயிச்சாங்கன்னு சொல்லணும். ஐம்பது சதவீதம் வாங்கினா கூட கிடையாது, ஐம்பத்தி ஒண்ணு நூத்துல ஐம்பத்தோரு சதவீதம் வாங்கினா அவங்க தான் ஜெயிச்சதா சொல்லி அறிவிக்கணும்.
சரிங்க சார், நீங்க சொல்ற மாதிரி யாருமே ஐம்பத்தி ஒரு சதவீதம் வாக்கு வாங்கலன்னா என்ன செய்யறது
என்ன பண்றது? மறுபடியும் தேர்தல் வைக்க வேண்டியதான் அந்த தொகுதிக்கு.
சார்? பயங்கரமா செலவாகுமே சார்.
ஆமா, செலவாகுதான், யாரும் இல்லைன்னது. ஆனா மக்கள் தேர்ந்தெடுக்கிற பிரதிநிதி தான் வரணும்னா எது எதுக்கோ கடனாகி வச்சிருக்கீங்க. உண்மையிலேயே மக்களுக்காக இந்த கடனையும் வேணா கூட வாங்கிக்கோங்க. அப்படி வாங்கி பண்ணீங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா?
இந்தியா பயங்கர கடன் ஆகும்.
இந்தியா பெரிய கடனாகவும் நீங்க சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன், ஜனநாயக முறைப்படி மக்களுக்கு நல்லது நடக்கும்ன்றேன். ஏன்னா ஐம்பத்தோரு சதவீதம் வாங்கலைன்னா இனிமேல் என்ன பண்ணுவாங்க அவங்க? ஐயோ ஐம்பத்தோரு சதவீதம் வாங்கலைன்னா நம்ம ஜெயிச்சதை அறிவிக்க மாட்டாங்க. இப்ப என்ன, ஒரு பத்து பேர் போட்டிட்டா கூட அதை யார் ஜாஸ்தி ஜெயிச்சாங்கன்றதுனால எல்லாருமே இப்போ போட்டி போடுறாங்க. ஐம்பத்தோரு சதவீதம் நான் வாங்கினாதான் நான் வெற்றின்னு அறிவிப்பாங்கன்னா அந்த தொகுதியில போட்டிடுற வேட்பாளர்கள் தேர்தல் வர்ற நேரத்தில் முன்னாடி இருந்தே கஷ்டப்படுவாங்க. ஏன்னா மக்கள்கிட்ட ஐம்பத்தோரு சதவீதம் வாங்கணும், எல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்ப்பாங்க. அந்த தொகுதி என்ன மேம்படணும், என்ன செய்யணும், என்ன செஞ்சா மக்களுக்கு பிடிக்கும், என்ன தேவைப்படுது, இதெல்லாம் நடக்கும். இப்போ இது எதுனா ஒரு எக்ஸாம் இருக்குல்ல, இப்போ படிச்சுட்டு தான் நீங்க அரசியல் வாங்கலாம்னு சொல்ல முடியாது. எக்ஸாம்ல முப்பத்தஞ்சு மார்க் வாங்கினா பாஸ்.
ஆம்.
அதே மாதிரி இனிமேல் வேட்பாளர்கள் ஐம்பத்தோரு சதவீதம் வாங்கினாதான் வெற்றி, அது வாங்கலன்னா நீங்க பெயில், ஐம்பத்தொன்னா பாஸ் அப்படின்ற மாதிரி ஒரு மார்க் மாதிரி ஒரு டார்கெட் கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா? தொகுதியில election வர நேரத்துல மட்டுமே இல்லை, எப்பயுமே நான் இந்த தொகுதியில எனக்கு சீட்டு கொடுப்பாங்க, நான் இங்கே தான் நிற்கணும்னா மக்களை வந்து பார்க்கணும், நான் ஐம்பத்தோரு சதவீதம் வாங்கணும்னு அந்த தொகுதியுடைய மேம்பாட்டுக்காகவும் அந்த தொகுதியில என்னெல்லாம் பிரச்சனை இருக்குன்னும் இவங்க இறக்கி பார்ப்பாங்க. ஒருவேளை மேல இடத்துல போய் கேட்குறாங்க, ஆளுங்கட்சி எதிர்கட்சி யார் வேணா இருக்கட்டும், எங்க என் தொகுதி மேம்பாட்டுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க வச்சுக்கோங்க. ஒருவேளை தரலன்னா கூட மக்கள்கிட்ட நேரடியாக சொல்லுவாங்க, ஏங்க நான் உங்களுக்கு பண்றேன்னு சொன்னேன் பாருங்க எனக்கு தரல. அப்ப இவங்க தரலன்றது அங்க தெரியும். அவங்க தரல, election நேரத்தில் அவங்க எனக்கு கொடுக்கல அப்படின்னு நம்ம சொன்னா மக்களை ஏற்றுப்பாங்களான்னு தெரியாது. ஏங்க நான் பண்ணதாங்க நினைச்சேன்னு சொல்லுவாங்க. ஏங்க நீங்க தாங்க ரூலிங் பார்ட்டி, நீங்க ஏன் பண்ணலன்னு கேட்டா பண்ணனே அது பண்ணு பா தெரியாதா அப்படின்னு இவர் மழுப்ப வேண்டியதெல்லாம் இல்லை. தெல்ல தெளிவா ஐம்பத்தோரு சதவீதம் அறிவிச்ச அடுத்த நாள்ல இருந்து அவங்கவுங்க தொகுதி பக்கம் போவாங்க, கஷ்டப்படுவாங்க. அதாவது கஷ்டப்படுவாங்கன்னா மக்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு இந்த ஐம்பத்தோரு மார்க் எடுக்கிறதுக்காக பாடுபடுவாங்க. அப்போ சுயேட்சா நிற்கிறவங்க, சும்மா நிற்கிறவங்கலாம் போட்டியிட மாட்டாங்க. தொகுதியில் உண்மையிலேயே யார் கஷ்டப்பட்டாங்க அவங்க மட்டும்தான் நம்ம செஞ்சிருக்கோம்பா வேட்பாளராக போட்டியிடலாம் அப்படின்னு அவங்க மட்டும் தான் போவாங்க. மற்றவங்கெல்லாம் தெரியும் நம்ம எதுக்குமே போகல. இப்போ ஓட்டுக்காக போனால் மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னே தெரியாது. நம்ம பண்ணியிருக்கிறதால நமக்கு ஓட்டு போடுவாங்கன்ற நம்பிக்கையில் அவங்க மட்டும்தான் போட்டியிட முடியும். புரியுதா?
உங்களை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன் சார்.
என்னன்னு
எடக்க முடக்கா பேசுவாரு, குழப்பமா பேசுவாரு, கொஞ்சம் அப்படி இப்படி பேசுவாரு. ஆனா இதுல கொஞ்சம் தெளிவா பேசுற மாதிரி இருக்கே சார்.
கொஞ்சம் தெளிவு இல்லைங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப தெளிவான விஷயம். பட் ஆனால் இதில் பிரச்சனை இருக்குது என்னன்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த வாக்கு சதவீதம் என்பது இந்தியா தேர்தலில் அது மாதிரி இல்லை, கொண்டு வரணுன்றது என்னுடைய ஆசை. இந்திய தேர்தல் ஆணையத்தில் வந்து இது மாதிரி இல்லை. யாரை வந்து வேட்பாளரில் யார் ஜாஸ்தியோ வின் பண்ணதாதான் இது வரைக்கும் அறிவிக்கிறாங்க. அது முறை இல்லைன்றது என்னுடைய கருத்து. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஓட்டுப்பதிவு எவ்வளவு நடந்தாலும் அதில் ஐம்பத்தோரு சதவீதம் வாங்கியிருக்கணும்ன்றதான் நிர்ணயம் பண்ணணுன்றது என்னுடைய கருத்து. அதை தான் நான் தெளிவாக சொன்னேன். பட் இது ஏற்றுக்கிறாங்களா இல்லையா, இல்லை இதே முறைப்படி தான் போகுமா, இப்படி தான் ஒவ்வொருத்தரும் ஜெயிச்சதா அறிவிக்கிறாங்கன்னா அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது.
நீங்க எல்லாரும் சொல்ற மாதிரி குழப்பவாதி தான் இல்ல சார், குழப்பமே இல்லாம தெளிவா பேசிருக்கீங்க.
ம்
நீங்க எல்லாரும் சொல்ற மாதிரி எடக்க முடக்கா பேசுறவர் தான் அப்படி இல்ல இல்ல சார், எடக்க முடக்கா இல்லாம கரெக்டா பேசுறீங்க. நீங்க சொல்ற மாதிரி நடந்தா எல்லாருக்கும் நல்லது தானே?
நல்லது தாங்க. ஆமாங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.